விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே விளைநிலங்களுக்குள் விலங்குகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதை தடுக்க வலியுறுத்தி தென்னை விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
ராஜபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள சேத்தூர் மற்றும் தேவதானம் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் உள்ளன. இங்கு பயிரிடப்படும் பயிர்களை அடிக்கடி யானை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் சேதப்படுத்திச் செல்வது தொடர்கதையாக உள்ளது. இதனை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி சேத்தூர் பேருந்து நிலையம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தென்னை விவசாயிகள் நலச்சங்கம் மற்றும் தென்னை விவசாயிகள் நலக்குழுவை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டப்பட்ட அகழியை தூர்வாரி ஆழப்படுத்தவும், மின் அதிர்வு வேலி அமைக்கவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வன விலங்குகளால் பயிர்களை அழிப்பதை தடுத்திடு, தடுத்திடு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.